மறையலை நேயர்களுக்கு வணக்கம். இப்போது நாங்கள் கிளிநொச்சி உருத்திரபுரத்தில் நிற்கின்றோம். கில்பர்ட் அவர்களுடைய வீட்டிலே நிற்கிறோம்.
வணக்கம் பார்.
வணக்கம். இன்றைய நாளிலே உங்களோடு இந்த உரையாடலை மேற்கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களை பற்றி சில வார்த்தைகள் சொல்லுங்கள்.
நான் மீன் வியாபாரம் செய்கிறோம். மீன் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறேன்.
மீன் வியாபாரம்.
ரெண்டு பிள்ளைகளும் மனுஷியும் மாமியும் நானும் இருக்கிறோம்.
உண்மையில் நீங்கள் உங்களுடைய வலது காலை முழங்காலுக்கு மேலே ஏறக்குறைய தொடை அளவிலே உங்களுக்கு அந்த கால் எடுக்கப்பட்டிருக்கிறது. எங்கு இந்த விபத்து நடந்தது, எப்படி நடந்தது என்பதை பற்றி சொல்ல முடியுமா?
உருத்திரபுரம் எட்டாம்பாய்க்கால் ரோட்டில் தான் நடந்தது. நான் பைக்கில் போகும்போது பைக்கில் ஓப்செட்டு கொலின கலப்பை வந்தது.
ஆ
அந்த கலப்பை வந்து இரவு 9 மணிக்கு, இரவு 9 மணிக்கு வந்தது.
ஆ
வரைக்கும் அவையோட டிராக்டருக்கு லைட் இல்லை,
டிராக்டருக்கு லைட் இல்லை,
ஓடி வந்ததும் ஒரு 14 வயசு சின்ன பொடியன், ஓடின டிரைவரும் 14 வயசு சின்ன பொடியன்.
டிராக்டர் ஓடுனது
அப்போ ஓடின்னு வந்து அப்போ நான் சைட்டால் எடுக்க அவை இங்கால விட்ட அந்த கலப்பை வந்து இந்த பக்கம் வந்துட்டு மற்ற பக்கம் அது வெட்டு வந்துட்டு வந்தோன்னா தட்டுப்பட்டுட்டு, தட்டுப்பட்டோன்னா அவன் பொடியன் சின்ன பொடியன் தானே, பயத்தில் அவன் இறக்கிட்டான்.
மற்ற பக்கம், நீங்கள் வந்த பக்கம் தட்டு பக்கம்.
இறக்கினோன்னா உடனே துண்டா கால் உடனே பறந்துட்டு கால் இடத்துக்கு நேரம் முன்னுக்கு எங்களோட மச்சான் இருந்தவர்.
ஆ
மச்சான் வீடு, மச்சான் ஒளிம்பி பார்த்தா நான் டக்குன்னு அவர் தூக்கி கொண்டு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனோம். காலையம் எடுத்துக்கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனது. போனால் தெத்தம் போயிட்டு, தெத்தம் போனதால் கால் ஆப்ரேஷன் செய்யலாம் போயிட்டு.
ஆ ஆ
அதால் இன்னும் கொஞ்சம் தூக்கி மண் கிடந்தது.
ஆ ஓ,
அந்த டிஷ்ஷில் மண் தானே கிடக்கும். அப்போ டிஷ்ஷில் மண் கிடந்ததால் காலை இன்னும் ஒரு கொஞ்சம் தூக்கி மேலே வட்டி பொருத்திலாம் போயிட்டு.
இது எப்போ நடந்தது?
2020 8ஆம் மாதம் 15ஆம் தேதி நடந்தது.
இந்த வீதி விபத்துக்கு முன்னுக்கு நீங்கள் என்ன வேலை செய்து கொண்டிருந்தீங்க?
டிரைவர்.
இந்த சாரதிகளுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? இன்றைய சாரதிகளுக்கு
இப்போ என்னென்னு சொன்னால், நாங்கள் வாகனம் செலுத்தும் போது நாங்கள் மற்றாக்களையும் யோசித்து தான் செலுத்தணும். இப்போ மற்றவர் நாங்களும் பாதுகாப்பாக போகணும், மற்றவனும் பாதுகாப்பாக இருக்கணும், அவதானமாக இருக்கணும். டிரைவர் மேலே கட்டாயம் நாங்கள் பாதுகாக்கணும்.
அவதானமாக
எங்கள் மற்ற உயிரையும் பாதுகாத்து எங்களோட உயிரையும் நாங்கள் பாதுகாக்கணும் கட்டாயம்.
பாதுகாப்பு. மற்றது இந்த சாரதிகள் வாகனத்தை செலுத்துகிறவர்கள் கூடுதலாக இந்த வீதி விபத்துக்களை சந்திக்கிறதுக்கு என்ன காரணமாக இருக்குது?
கூடுதலாக அலட்சிய போக்கு, மற்றது மது போதை,
அலட்சிய போக்கு, மது போதை. அலட்சிய போக்குன்னு சொல்லி எதை நீங்கள் சொல்கிறீங்க?
ஃபோன் கதைக்கிறது.
ஃபோன் கதைக்கிறது
ஃபோன் கதைச்சு கொண்டு போனால் அது ஃபோனில் இன்ட்ரெஸ்டில் போய்க்கு அது டிரைவிங்கில் முன்னுக்கு வர பின்னுக்கு வர தெரியாது.
தெரியாது.
ஃபோன் கூடுதலாக ஃபோன் கதைக்கிறத தவிர்த்து கொள்ளணும். ஃபோன் வந்தால் நிப்பாட்டிட்டு கதைச்சிட்டு வேலை பார்க்கணும். மது போதையில் போகாமல் இருந்தால் ஓகே, ஃபோன் செலுத்தாமல் இருந்தால் நல்ல. மற்றது அலட்சிய போக்கு, அங்கே அலட்சிய போக்கு இல்லை. மற்றது போலீஸிட ரூல்ஸின் படி வாகன வீதி ரூல்ஸின் படி போனால் கட்டாயம் இந்த வீதி விபத்தை தவிர்த்து கொள்ளலாம்.
உண்மையிலேயே இந்த வீதி விபத்தை பற்றி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு கில்பர்ட் நிச்சயமாக உங்களுடைய அந்த அனுபவம் பலருக்கு பாடமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நன்றி.
நன்றி.